கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
போதைப்பொருள் ரசாயன கொள்கலன்கள் தொடர்பில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள sri Lanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் உறுப்பினர் சம்பத் மனம்பேரி போலீசாரை தவறாக வழிநடத்த முயற்சிப்பதாக கூறப்படுகிறது. சந்தேக நபரான மனம்பேரி அண்மையில் மித்தெனிய பகுதியிற்கு ஐஸ் போதைப் பொருளை தயாரிக்க தேவையான ரசாயனங்களை கொண்டு சென்ற வழக்கில் சந்தேக நபராக பெயரிடப்பட்ட பின்னர் தலைமறைவாக இருந்தார். பின்னர் நீதிமன்றத்தில் சரணடைந்த நிலையில் நீதிமன்றத்தால் தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சந்தேக நபர் போலீசாரை தவறாக வழிநடத்த பல்வேறு போலி வாக்குமூலங்களை வெளியிட்டு வருவதாக தெரிய வருகிறது. போலீசாரிடமிருந்து மறைந்திருந்த காலகட்டத்தில் அவர் யாருடன் தொடர்பில் இருந்தார் என்பதை விசாரிக்க சந்தேக நபரின் தொலைபேசி குறித்து அதிகாரிகள் கேட்டபோது அவர் அடிக்கடி பேருந்து நிறுத்துமிடங்களில் தூங்கியதாகவும் அவரது தொலைபேசி அங்கு காணாமல் போனதாகவும் தெரிவித்துள்ளார். அதன்படி சந்தேக நபரின் வாக்குமூலங்களின்படி அவர் இரவில் தூங்கியதாக கூறப்படும் புறக்கோட்டை பேருந்து நிறுத்துமிடத்தில் உள்ள பாதுகாப்பு கேமரா அமைப்பையும் போலீசார் ஆராய்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. தனக்கு தொடர்பு இருந்த பலரை பாதுகாக்கும் நோக்கில் தனது தொலைபேசி காணாமல் போனதாக மனம்பேரி கூறியதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இருப்பினும் இதுவரை அவர் வெளிப்படுத்திய சிலரிடம் நடத்தப்படும் விசாரணைகளின் அடிப்படையில் இந்த சம்பவம் குறித்து பல ரகசிய தகவல்கள் எதிர்காலத்தில் வெளியாகக்கூடும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட கெஹல்பத்தர பத்மே நாட்டில் திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் செயற்பாடுகளில் பிரதான குற்றவாளி என விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றுக்கு அறிவித்துள்ளது. இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட கெஹல்பத்தர பத்மே நீதிமன்ற உத்தரவிற்கமைய தொன்னூறு நாட்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தடுப்பு காவலில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். அந்த வகையில் தற்போது குற்றப்புலனாய்வு துறையினரால் தடுப்பு காவலில் விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ள திட்டமிடப்பட்ட குற்றக்குழுவை சேர்ந்த கெஹல்பத்தர பத்மே மீதான விசாரணையின் ரகசிய அறிக்கையொன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கை கொழும்பு மேலதிக நீதவான் லஹிரு சில்வா முன்னிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் நேற்று முன்தினம் நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டது. ஆயுதங்கள், வெடிபொருட்கள் சேகரித்தமை திட்டமிடப்பட்ட குற்றக்குழு வலையமைப்புடன் தொடர்புடைய பல தகவல்கள் வெளியிடப்பட்டிருந்ததாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் நீதிமன்றுக்கு அறிவித்திருந்தனர்.
சட்டம் மற்றும் ஒழுங்கை பேணும் உயர் போலீஸ் அதிகாரிகள் மற்றும் உயர்மட்ட அரசு அதிகாரிகளுக்கு அச்சுறுத்தல் விடுத்தமை போன்ற செயல்களிலும் தொடர்பு பட்டுள்ளதாக குறிப்பிட்டனர். கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் கெஹல்பத்தர பத்மே தொடர்பு பட்டுள்ளாரா என்பது குறித்து மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் நீதிமன்றக்கு அறிவித்தனர். இதேவேளை கெஹல்பத்தர பத்மே இந்த நாட்டில் திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் செயற்பாடுகளின் பிரதான நபர் என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றுக்கு அறிவித்துள்ளது. மேலும் இந்த விசாரணை அறிக்கை தவிர்ந்த ரகசிய தகவல்கள் அடங்கிய அறிக்கையொன்று நேற்று முன்தினம் நீதிமன்றுக்கு சமர்ப்பிக்கப்பட்டதுடன் அந்த அறிக்கையில் உள்ள தகவல்கள் தேசிய பாதுகாப்புடன் தொடர்புடையவை என்பதனால் அதனை நீதிமன்ற பாதுகாப்பில் வைக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து குறித்த அறிக்கையினை பாதுகாப்பாக வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டிருந்ததுடன் விசாரணை அறிக்கையின் முன்னேற்றம் தொடர்பான காரணிகளை அடுத்த வாரம் நீதிமன்றில் முன்வைக்குமாறும் உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை கெஹல்பத்தர பத்மே உள்ளிட்ட கும்பல் கைது செய்யப்பட்ட பின்னர் இலங்கையில் போதைப்பொருள் குறைந்திருப்பதாக போதைப்பொருள் தடுப்பு பிரிவு சுட்டிக்காட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.